இப்போ நம்ம வந்து நாதன் ஃபர்னிச்சர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம நாதன் ஃபர்னிச்சர் கடையாலுருட்டி, உங்களுக்கு சுரண்டையிலேருந்து சங்கரன்கோயில் போகிற ரூட்டில் கடையாலுருட்டியில் நம்மளுடைய ஷோரூம் இருக்குது. நாதன் ஃபர்னிச்சர் நல்ல சூப்பரான ஷோரூம். ஃபுல்லாக உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து ஃபர்னிச்சர்களும் ஒரே இடத்தில் தரமான முறையில் வாங்கணுமா, நேராக நீங்கள் நம்ம நாதன் ஃபர்னிச்சருக்கு வந்துடுங்க. நம்ம நாதன் ஃபர்னிச்சரில் உட்டன் ஃபர்னிச்சர்ஸ் நீங்கள் பார்க்குற சோஃபாஸ் வந்து எண்ணற்ற மாடல்கள், நீங்கள் நிறைய டிசைன் இருக்குது. ஃபுல்லாக மர சோஃபாக்கள், இப்படி எல்லாமே ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் தரமான டீ குட்டில் தேக்கு மரத்தில் செய்யப்பட்ட அனைத்து ஃபர்னிச்சர்கள் எல்லாமே வந்து எங்களுடைய சொந்த தயாரிப்பு, நம்மளுடைய நாதன் ஃபர்னிச்சருடைய சொந்த தயாரிப்பு அப்படிங்கிறதுனால மொத்த விலையில் சில்லறை விற்பனை சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு நல்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்ஸு எல்லாமே நேம் வாங்கின கடை. நம்ம நாதன் ஃபர்னிச்சர் வந்து ஃபுல்லாக சுரண்டையிலேருந்து ஃபுல்லாக இந்த ஏரியா, திருநெல்வேலி மாவட்டம் அனைத்து ஏரியாக்கள்லையுமே நல்ல பேர் வாங்கின ஷோரூம். ஏன்னா தரத்தில் நம்பர் ஒன் நாதன் ஃபர்னிச்சர் வந்து. அதே நேரத்தில் வந்து தரமான பொருட்கள், கைராசியான நிறுவனம். ஒன்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்போதுமே நம்மளுடைய நாதன் ஃபர்னிச்சரில் தான் வாங்குவீங்க. ஒரு புது வீடு கட்டியிருக்கீங்க, ஃபர்னிச்சர் வாங்கணுமா, நேராக நாதன் ஃபர்னிச்சர் தான் வருவீங்க நீங்கள். அத்தனை ஐட்டம்ஸு, சோஃபாக்கள், மர சோஃபாக்கள்லாம் ஏகப்பட்ட டிசைனு, ஏகப்பட்ட மாடலு. சோஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் சோஃபாவிலேருந்து அதே நேரத்தில் வந்து குஷன் சோஃபாவிலேருந்து அனைத்து வகையான சோஃபாஸ் வந்து எண்ணற்ற மாடல்கள். இப்போ நீங்கள் பார்க்குற மாடல்லாம் வந்து நீங்கள் ஒரு பங்கு தான் பார்க்குறீங்க. நம்ம ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு உண்டான ஐட்டம்ஸு, சோஃபாக்கள் எல்லாமே நம்மளுடைய ஷோரூமில் கிடைக்கும். ஃபுல்லாக ரேட் வந்து நல்ல உங்களுக்கு நல்ல ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் சிட்டியில் வாங்குறதுக்கும் நம்ம கடையில் வாங்குறதுக்கும் நாங்கள் தான் இங்கேருந்து மேனுஃபேக்சரிங் அங்கே மொத்த விலைக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால் ரேட் வந்து நம்மக்கிட்ட ரீசனபிளாக ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு ஆஃபீஸ் சேர்கள், அவங்க அது போக ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இப்படி ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்கள் எல்லாமே நம்மளுடைய நாதன் ஃபர்னிச்சரில் கிடைக்கும். கட்டில்லாம் பார்த்தீங்கன்னா மரக்கட்டில் வந்து நீங்கள் பார்க்குறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகு. இது எடுக்கலாமா அது எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தோணும். வந்து நம்ம நீங்கள் நேராக நீங்கள் ஷோரூமுக்கு வந்துருங்க. பார்த்தோன்னே இப்போ நீங்கள் பார்க்குறீங்க வீடியோவில் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும் எண்ணற்ற மாடல்கள் இருக்குதுன்னு சொல்லி. நீங்கள் நம்ம ஷோரூமில் நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் என்ன இவ்வளோ கட்டில் இவ்வளோ ரேட் இருக்குமா அப்படின்னு தரமான பொருட்களை விலை மலிவாக கொடுக்கறது தான் நம்ம நாதன் ஃபர்னிச்சர் கடையாலுருட்டியில். நல்ல பெரிய ஷோரூம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு மாடியில் பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு ஸ்டெப்ஸில் ஏறி போனீங்கன்னா மாடியில் வந்து அவ்வளோ டிசைனு, அத்தனை மாடல்கள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டுக்கு தேவை. நீங்கள் புது வீடு கட்டினீங்கன்னா எல்லாமே எடுத்துக்கலாம். உங்களுடைய பழைய வீடாக இருந்தாலும் சரி எல்லாமே சோஃபாலேருந்து சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா குஷன் சோஃபா நிறைய டிசைன் எல்லாம் மா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ராயலாக அவ்வளோ ராயலாக இருக்கும். நீங்கள் எந்த டைப்பில் இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ பெரிய டிசைன்னாலும் நம்மகிட்ட இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும்னாலும் நம்ம நாதன் ஃபர்னிச்சர் செஞ்சு கொடுப்பாங்க. ஃபுல்லாக எல்லாமே உங்களுக்கு அனைத்து வகையான ஃபர்னிச்சர்கள் விழா காலங்களில் வந்து உங்களுக்கு எப்போதுமே வந்து உங்களுக்கு ரேட் வந்து டிஸ்கவுண்ட் தான், உங்களுக்கு ரேட் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அதனால் விழாக்கால சிறப்பு விற்பனையெல்லாம் இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு நம்ம நாதன் ஃபர்னிச்சர் வந்து இப்போ வரக்கூடிய தீபாவளிக்கு நம்ம வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு தீபாவளி சிறப்பு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க. ஃபுல்லாக தீபாவளிக்கு உங்களுக்கு சிறப்பு சலுகை இருக்குது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு நியூ இயர், பொங்கல், கிறிஸ்துமஸ் இப்படி எல்லா நாட்களும் உங்களுக்கு விழாக்கால சிறப்பு விற்பனை இருக்குது. நம்ம ஷோரூமில் வந்து எல்லா நாட்களுமே வந்து விழாக்காலங்கள் தான். நமக்கு வந்து எல்லாமே ரேட் வந்து மலிவு, தரமான பொருட்கள் ஃபுல்லாக வந்து அதுதான் நம்மளுடைய நாதன் ஃபர்னிச்சர். நாதன் ஃபர்னிச்சருக்கு நீங்கள் ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக இப்போ நான் எல்லாருமே வாங்குறது நம்ம நாதன் ஃபர்னிச்சர் கடையாலுருட்டி.